Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Chengalpattu அடுத்த பட்டரவாக்கம் பகுதியைச் சேர்ந்த பாமக மாவட்ட துணைத் தலைவர் இளந்தோப்பு வாசு அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், தற்பொழுது இந்த படுகொலைக்கான காரணம் என்ன, கொலையாளி யார் என்ற தகவல் ஏதேனும் கிடைக்கப்பெற்றிருக்கிறதா? முழு விவரம்.
வணக்கம் சங்கீதா. செங்கல்பட்டு அடுத்த பட்டரவாக்கம் பகுதியைச் சேர்ந்த பாமக துணைத் தலைவர் வாசு என்கிற இளந்தோப்பு வாசு என்பவரை மர்ம நபர்கள் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் என்பது பட்ட பகலிலே அரங்கேறி செங்கல்பட்டு மாவட்டத்தையே ஒரு உலுக்கு உலுக்கி இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், இவர் செங்கல்பட்டு அடுத்த பட்டரவாக்கம் பகுதியைச் சேர்ந்த பாமக மாவட்ட துணைத் தலைவரும் முன்னாள் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய தலைவருமான வாசு என்கிற இளந்தோப்பு வாசு என்பவர் இருந்து வருகிறார். இன்று பிற்பகல் 3 மணி அளவில் அவரை ஒரு பகுதியில் உட்கார்ந்து கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது பின்னால் வந்த மர்ம நபர்கள் அது கிரிக்கெட் மட்டை பந்து விளையாடக்கூடிய கிரிக்கெட் பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டெம்ப் என்கிற அந்த ஸ்டெம்ப் கட்டையை எடுத்து வந்து அவரது பின் தலையில் ஓங்கி அடித்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலைகுலைந்து கீழே விழுந்த வாசு என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருப்பதாக தகவலானது கிடைத்திருக்கிறது. அதையடுத்து அருகில் இருக்கக்கூடிய நபர்கள் மருத்துவமனைக்கு தகவல் கொடுத்ததன் பேரில் அவரது உடலை இங்கு வந்து அதை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அதே சமயம் விரைந்து வந்த செங்கல்பட்டு தாலுகா போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை என்பது நடத்தி வருகிறார்கள். அதாவது முன் விரோத காரணமாக இந்த கொலை நடத்தப்பட்டதா, இல்ல அல்லது கூலிப்படைகள் ஏவி விடப்பட்டு இந்த கொலை நடத்தப்பட்டதா, இல்ல வேற ஏதேனும் தகராறின் மூலம் இந்த கொலை அரங்கேறி இருக்கிறதா, இவர்கள் மர்ம நபர்கள் தாக்கிய மர்ம நபர்கள் மது போதையில் அல்லது கஞ்சா போதையில் இருந்தார்களா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் தற்போது செங்கல்பட்டு தாலுகா போலீசார் என்பது விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் இவர் உடல் பிரேத பரிசோதனைக்கு பிறகு எது எப்படி உயிரிழந்தார் என்பதும் தெரிய வரும். இது வந்து குறிப்பாக இந்த கிரிக்கெட் விளையாடக்கூடிய அந்த ஸ்டெம்பு எடுத்து தாக்கியதனால் உயிரிழந்திருப்பதாக தகவலானது கூறப்படுகிறது. அதிகாரப்பூர்வ பிரேத பரிசோதனை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்த பிறகு இவர் உயிரிழப்புக்கு காரணம் என்னவென்று அதிகாரப்பூர்வமாக தெரிய வரும். சங்கீதா,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.